ஓம் வாராகி தாயை போற்றி, அன்னை வாராகி தாயை போற்றி, அழகு வாராகி தாயை போற்றிங்க. என்னுடைய பூஜையை நான் தொடங்கிட்டேன். நான் எப்பவுமே அம்மனுக்கு பூஜை பண்ணும்போது மஞ்சள் கொஞ்சம், குங்குமம், மஞ்சள் அரிசிங்க, இது மூணுலையுமே நான் எப்பவுமே அம்மன்கிட்ட நான் வைத்துடுவேன் வச்சிடுவேன். ஏன்னா எப்பவுமே நான் அம்மனுக்கு நான் பூஜை பண்ணும்போது ஒரு கிளாஸ் பானுக்கும் வைத்துடுவேன். ஒரு மஞ்சள் குங்குமம் அரிசி, மஞ்சள் அரிசி இவ்வளவும் நம்ம வச்சுட்டு அம்மனுக்கு பூஜைலாம் ஆன போல மஞ்சள் அரிசி சாத்துங்க, மஞ்சள் சாத்துங்க, குங்குமம் சாத்துங்க. இந்த குங்குமம் மஞ்சள்ன்றதெல்லாம் அம்மனுக்கிட்ட நம்ம அப்படியே எப்பவுமே வச்சிடணுங்க. ஏன்னா அம்மனை நம்ம வழிபடும் போது இதெல்லாம் அம்மன்கிட்ட கண்டிப்பா அந்த அம்மன்கிட்ட வெ எப்பவுமே வச்சு நீங்க பூஜை பண்ணீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கை கூடி வரும். அம்மனுக்கு மஞ்சள் குங்குமம் மஞ்சள் அரிசி வைக்கிறது ரொம்பவே விசேஷம். வராகி தேவிக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து மஞ்சள் அரிசி வைத்து ஒரு கிளாஸ் பானகம் இல்லைன்னா தண்ணி வைத்து அம்மனுக்கு விளக்கேற்று நீங்க உங்களுடைய பூஜையை நீங்க தொடங்கலாம். இன்னைக்கு என்ன விஷயம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, வராகி தேவியை நாம வழிபாடு செய்யும் போது எந்த மாதிரி விரதங்கள் இருக்கணும் அப்படின்னு தெரியாதவங்களுக்கு நான் இப்போ ஒரு விசேஷத்தை தான் சொல்ல போறேன். எந்தெந்த நாட்களில் விரதம் இருக்கணும், அதன் கால பலன்கள் என்னன்றதை பத்தி நம்ம பார்க்கலாம். அருள்மிகு வாராகி தாயை போற்றி. நம்ம வீட்டுல எல்லாருக்குமே அம்மனை வச்சு பூஜை பண்றது ரொம்பவே வழிபாடாயிட்டு இருக்குது. ஏன்னா ரொம்பவே இஷ்டங்க. அம்மனை பார்த்தீங்கன்னா நீங்க யாருமே வேணான்னு சொல்ல மாட்டாங்க. ஐயோ வராகி தாயி என் வீட்டுல இருக்காம்மா, எனக்கு எதுவும் இல்லைம்மா, எனக்கு அவ பக்க துணையா இருக்கா, எனக்கு அவ தான் என்கிட்ட இருக்கா அப்படின்றவங்களுக்கு ரொம்பவே ரொம்பவே ஒரு மாதிரி அம்மனை பார்த்தோம்னா அந்த சொல்றதுக்கான வார்த்தைங்களே கிடையாதுங்க. அவளை பார்த்துட்டே இருக்கலாம், எந்த ஒரு இதுவும் இல்லை. ஏன்னா அவ்வளோ அழகு அவ. அந்த அம்மனுடைய அந்த பார்க்குற அந்த முக பாகனன்றது அது நம்ம என்ன கேட்குறோமோ அம்மா நமக்கு அப்பயே வழிகாட்டிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு சக்தி கொண்ட தாய் தான் வாராகி தேவி. நம்ம அம்மனை வழிபாடு செய்யும் போது ஆனா வராகி அம்மனுக்கு விரதம் எப்படி இருக்கணும் பலருக்கும் தெரியாத விஷயத்த நான் இப்போ உங்களுக்கு எந்தெந்த முறையில இருக்கணுன்ற பத்தி தான் இப்போ நான் சொல்ல போறேன். விரதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடி மாசத்துல வர வெள்ளிக்கிழமை ரொம்பவே விசேஷங்க. அதுவும் இல்லை அப்படின்னா அமாவாசை. அமாவாசைனால நீங்க இரவு பூஜை பண்ணும்போது வராகி தேவியை விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். இல்லை எனக்கு அதுவும் ஆகலை அப்படின்னீங்கன்னா பஞ்சமி தினம் பார்த்து நீங்க அம்மனை வழிபாடு செய்யலாம். எனக்கு அதுவும் ஆகலை அப்படின்னீங்கன்னா தினசரி வழிபடுற நான் விரதம் இருக்கக்கூடாதா அப்படின்னா ஓ தாராளமா இருக்கலாம். தினசரி வழிபடுறவங்க கூட ஒரு நாளைக்கு நீங்க விரதம் இருந்து வெள்ளிக்கிழமையோ இல்லை பஞ்சமியோ நீங்க விரதம் இருந்து அம்மனை வழிபாடு செய்யலாம். விரதம்ன்றது எப்படி, எந்த மாதிரி நான் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில நம்ம குளித்து சுத்தமான உடையை அணிந்து கொள்ள வேணுங்க. ஏன்னா நம்ம குளித்து முடித்து தான் நம்ம பூஜை ரூம் உள்ளே வரணும். ஒரு நாள் முழுக்க நம்ம உண்ணாவிரதம் இருக்கணும்ன்ட்டு எந்த விஷயமும் எந்த தாயும் நம்மளுக்கு சொல்லலை. வராகி தேவிக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்க அந்த வெறும் வெறும் வயிற்றோட இருந்து அம்மனை நீங்க பூஜை பண்ணா கூட அது ஏர்வாகாது. ஏன்னா ஒரு கிளாஸ் பால் இல்லைன்னா பழமாவது சாப்பிட்டுட்டு தான் நீங்க அம்மனுக்கு உண்ணாவிரதம்ன்றதை நீங்க கடைப்பிடிக்கணும். இரவு நேரம்னு பார்த்தீங்கன்னா பத்து மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் இருக்குதுங்க. இந்த டைம்ல நீங்க தாயை எந்த டைமுக்கும் நீங்க அவளை பூஜை பண்ண நீங்கள் தயங்குறதே வேண்டாங்க. ஏன்னா விளக்கேற்றி நீங்கள் பத்து மணிக்கு நான் பூஜை பண்ணுறேம்மா, பன்னெண்டு மணிக்குள்ளே நான் பண்ணிடணும் அப்படின்றவங்க ஒரு விளக்கு ஏற்றி அம்மனுக்கு நல்ல ஒரு எலுமிச்சை பழத்தில் ரெண்டு விளக்கு எடுத்துக்கோங்க. எலுமிச்சை பழம் ஒன்று கட் பண்ணிவிட்டு ரெண்டாக வச்சு மஞ்சள் குங்குமம் வைத்து அம்மனுக்கு நீங்கள் சிகப்பு கலர் பூ வைத்து அம்மனுக்கு உண்ணாவிரதத்தை நீங்கள் தொடங்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்கிறதுனால என்ன பலன்கள் அப்படின்றத பற்றி நான் சொல்கிறேன். ஒரு முக்கியமான மந்திரமும் இருக்குதுங்க. அந்த மந்திரத்தை நீங்கள் கண்டிப்பாக சொல்லணும். எல்லா பூஜைக்கு ரெடி பண்ணி ஆன மேலே உங்களுடைய உண்ணாவிரதம் இருக்கும்போது அம்மன் முன்னாடி அமர்ந்து ஓம் ஐம் ரீம் கிரீம் வாராகிய நமக அப்படின்னு சொல்லி இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை இல்லைன்னா பதினோரு முறை நீங்கள் அம்மனுக்கு இந்த மந்திரத்தை நீங்கள் டெய்லி வீட்டில் விளக்கேற்றும் போது கூட சொல்லலாம். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த விரதத்துக்கான பலன்கள் என்ன, நான் இந்த மாதிரிலாம் விரதம் விரதம் இருக்கிறேன், இதிலெல்லாம் எனக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விரதம் இருந்தாலே பிள்ளை பாக்கியம்ன்றது அம்மன் கண்டிப்பாக கொடுப்பாங்க. குடும்ப சும சுகமாகட்டும், ஆரோக்கியமாகட்டும், நல்ல ஒரு நேரமாகட்டும், எல்லாமே அம்மா நமக்கு வழிகாட்டுவா. கடன் தொல்லைகள் ஃபஸ்ட்டு நமக்கு எல்லாமே அம்மா தீர்த்து வைப்பாங்க. இந்த எதிரிகள் இருக்கிறது, செய்வினை பண்ணுறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்களா கூட அம்மா நமக்கு கிட்ட சேர்க்காம அளவுக்கு அம்மா பண்ணி கொடுத்துருவா. குடும்பத்தில் சாந்தமான ஒரு அமைதி கொடுப்பாங்க. அதனால தான் நம்ம எப்பவுமே சொல்றது, விரதம் எளிமையானதானாலும் அதில் இருக்கிற நம்பிக்கை தாங்க மிகப்பெரியது. நம்பிக்கையோடு செய்தாலே அம்மன் ஆசீர்வாதம் கண்டிப்பாக புரிவாங்க. அதனால தான் மக்களை நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன், வராகி தேவியை எடுத்தோம் பூஜை பண்ணணும்னு இருக்கக்கூடாது. அவளை மனசார நம்பி எனக்கு அம்மா வேணும், என் வீட்டில் நான் வைத்து அம்மனை பூஜை பண்ணணும் அப்படின்றவங்க கண்டிப்பாக உங்கள் மனசில் பட்டதை நீங்கள் செய்யுங்க. யார் பேச்சும் நீங்கள் கேட்கறது வேணாம். அம்மன் வராகி தேவி வந்து குழந்தை மாதிரிங்க, அழகான தாய்ங்க. அவளை பார்த்துட்டே இருக்கலாம். நீங்கள் உங்கள் வீட்டில் குழந்தைங்கிட்ட நீங்கள் எப்படி பேசுகிறீங்களோ அந்த மாதிரி அம்மன் முன்னாடி அமர்ந்து நீங்கள் ஒரு ரெண்டு ஒரு பத்து நிமிஷம் அம்மனையே பார்த்து நீங்கள் பேசுனீங்கன்னா அதற்கான பலன் அப்படியே காட்டுவாங்க தாய். நம்பிக்கைன்றதாங்க முக்கியம். வராகி தேவியை மனசார நம்புங்க, மனசார பூஜை பண்ணுங்க. என்றென்றைக்கும் அம்மா நம்மளை கை விடவே மாட்டாங்க. ஓம் வாராகி தாயே போற்றி.